1001 அராபிய இரவுகள் அப்படின்னு ஒரு கதை புத்தகம் இருக்குது. இந்த கதையை பற்றி எதுக்கு நான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, இதுவுமே இளைஞர்களுக்கான ஒரு முக்கியமான விஷயந்தான். சில பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் வெளியில் வரவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வரும். எப்படி நாம் இதை கடந்து போக போகிறோம் அப்படிங்கிறது புரியாத ஒரு நிலை வரும். அது என்ன ஆகும்னா, சில சமயங்களில் முக்கியமான நபர்களுக்கு கூட அது ஏற்படும். அதனால் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அதில் இருந்து எப்படி நாம் விடுபடுவது அப்படிங்கிறத தான் அந்த 1001 இரவுகள் அதை நிர்ணயிக்கின்றன அப்படிங்கிறத அந்த புத்தகத்தை படிக்கும்போது தெரிஞ்சுது. இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மன்னன் இருக்கான். அவன் பேர் வந்து ஷாரியர். நான் வந்து கதையை வந்து நிறையா சொல்லலைங்க, மிக குறைவாக தேவையானதை மட்டும்தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதனால் நான் வந்து கதையை விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டு சொல்கிறேன். ஷாரியர் அப்படின்னு ஒரு மன்னன் இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னா, அவனுடைய மனைவி வந்து கொஞ்சம் நடவடிக்கை சரியில்லாமல் போகுது. அதனால் அவன் என்ன பண்ணுறான், ரொம்ப மனசு வருந்தி அவளை வந்து கொன்று விடுகிறான். கொன்றுட்டு வந்துடுறான். வந்து அவன் ரொம்ப வருத்தப்படுறான், அந்த என்ன இப்படி இருக்காங்க இந்த பெண்கள்லாம் அப்படின்னு ஒரு 2-3 பெண்களை பார்க்குறான். இந்த உலகமே அப்படி தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு அவன் முடிவு பண்ணுறான். நம்ம அப்படி தானே முடிவு பண்ணுறோம். ஏதாவது ஒரு சில சம்பவங்களை பார்ப்போம், ஒரு சிலர் துரோகம் பண்ணுறதை பார்ப்போம், உலகத்தில் எல்லாருமே அப்படி தான் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம் தெரியுங்களா? ஏன்னா 1-2 சம்பவங்கள் ஒரு பொதுவான ஒரு விதியை நமக்குள்ளார உருவாக்கி விடுகின்றன. அந்த மாதிரி தான் அவனுக்கு நிகழ்ந்த 1-2 சம்பவங்கள் பெண் சரியில்லை அப்படிங்கிறது அவனுடைய மனசில் ஆழ பதிஞ்சிருது. அதனால் அவன் என்ன முடிவு பண்ணுறான் அப்படின்னா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, அடுத்த நாள் அந்த பொண்ணை கொன்னுடுறது எப்படின்னா அவன் முடிவு பண்ணிடுறான். முடிவு பண்ணிட்டு என்ன செய்கிறான் அப்படின்னா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பெண்ணாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஊரில் திருமணமாகாத பெண்களே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வர்ற மாதிரி ஆயிடுது. எல்லாரையும் கல்யாணம் பண்ணி சாகடிச்சிடறான். அந்த சமயத்தில் அமைச்சரை கூப்பிட்டு சொல்கிறான், அந்த பாரு, நாளைக்கு எனக்கு ஒரு பொண்ணு வேணும், உன் பொண்ணையே கொண்டு வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா ஊரில் பொண்ணே இல்லை. அமைச்சர் சொல்கிறாரு, பொண்ணே இல்லை. ஊருக்கே எவ்வளோ பெரிய பாதிப்பு பாருங்கள். ஒருத்தன் பண்ணுற தப்பு ஊரையே எப்படி பாதிக்குது பாருங்கள். அதனால் அவன் என்ன சொல்கிறான்னா, பொண்ணே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, உனக்கு பொண்ணு இருக்குல்ல, உன் பொண்ணை கொண்டாந்து கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு கேட்குறான் அந்த அரசன். உடனே இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அமைச்சருக்கு ரொம்ப மனசு வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டுட்டு வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ அவரோட பொண்ணு பார்க்குறான். பார்த்துட்டு, ஏன்பா நீங்கள் இவ்வளோ கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே அப்போ அவர் சொல்கிறாரு, இதை பாருமா, அந்த பொண்ணு பேர் வந்து ஷாரஜாத். அந்த பொண்ணு அவகிட்ட அவன் சொல்கிறான், அந்த பாரு உனக்கு தெரியும், இந்த மன்னன் வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான், அடுத்த நாள் அந்த பொண்ணை கொன்னுடுறான். இப்போ பொண்ணே கிடைக்கல, அதனால் அவன் என்ன பண்ணிட்டான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, நாட்டை விட்டும் ஓட முடியல, இங்கே இருக்கவும் முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அவன் தவிச்சு போய் கேட்கும்போது அவன் சொல்கிறான், எப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எப்படி அவள் முடிவெடுக்கிறா அப்படிங்கிறது தான் அந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா நம்ம கேட்கக்கூடிய எல்லாமேங்க நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லும், அதை நம்ம கடந்து அப்படியே ஈஸியாக போயிடக்கூடாது. அதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது வருது. அந்த மாதிரி அவள் சொன்ன உடனே இவனுக்கு இஷ்டம் இல்லை அப்பாவுக்கு, பொண்ணு செத்து போயிடுவா, இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வைக்கிறான். அப்போ வந்து அவள் தங்கச்சி ஒருத்தி இருக்கா அவளுக்கு, அவகிட்ட சொல்கிறா, நீ வந்து என்ன பண்ணுற, என்னோடய கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு இரவு எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கிட்ட கதை சொல்லி கொடு, ஏதாவது ஒரு கதை சொல்லு அப்படின்னு வந்து கேளு அப்படின்னு சொல்கிறா. அதே மாதிரி திருமணம் முடிஞ்ச உடனே அன்று இரவு அவளோட தங்கச்சி அவகிட்ட போய் சொல்கிறா, அக்கா ஒரு கதை சொல்லு, நீ தான் நாளைக்கு காலையில் இருக்க மாட்டில்ல, இன்றைக்கி எனக்கு ஒரு கதை சொல்லு அப்படின்னு கேட்குறா. தினமும் நீ கதை சொல்லி கேட்டு கேட்டு எனக்கு பழகி போச்சு, அதனால் ஒரு கதை சொல்லுக்கா எனக்கு அப்படின்னு கேட்குறா. பக்கத்தில் அந்த மன்னன் உட்காந்துருக்கான், ஷாரியர் அப்படிங்கிற அந்த மன்னன் உட்காந்துருக்கான். இவ கதை சொல்ல ஆரம்பிக்கிறா. கதை வந்து தொடருது, விடிய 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 அந்த கதையை சொல்கிறா. ஒரு கதை தான், அந்த கதை விடிய விடிஞ்சிருது, கதை முடியலை. அப்போ அவள் தங்கச்சி சொல்கிறா, ஏக்கா இந்த கதையோட முடிவு என்ன அப்படின்னு கேட்குறா. ஏண்டி பொழுது விடிஞ்சு போச்சு, என்னுடைய வாழ்க்கை முடிய போகுது, பொழுதும் விடிஞ்சு போச்சு, இன்னமே நான் என்ன உனக்கு கதைக்கு முடிவு சொல்வது, நான் இன்னைக்கு கதைக்கு முடிவு சொல்ல போகிறதில்ல, நீ போ, நான் இப்போ சாக போகிறேன், நீ போ அப்படின்னு சொல்லிடுறான். சொன்ன உடனே அந்த மன்னன் இருக்கான்ல, அவன் சொல்கிறான், இல்லை இல்லை எனக்கும் அந்த கதையோட முடிவை தெரிஞ்சுக்கணுன்னு இருக்குது, நான் உன்னை நாளைக்கு கொல்றேன், அடுத்த நாள் உன்னை நான் கொன்னுடுறேன், நீ இன்றும் அந்த கதையை சொல்லி முடி அப்படின்னு அவன் சொல்கிறான். அவன் என்ன பண்ணுறா, கதை வந்து இரவு நேரத்தில் தான் சொல்கிறான், பகலில் சொல்கிறதில்ல. அதனால் அடுத்த நாள் என்ன பண்ணுறான், அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த கதை முடிஞ்சு அடுத்த கதை தொடங்கிடுது. தொடங்கின உடனே அந்த கதை முடியலை அடுத்த நாள் காலையில். அப்போ அவன் என்ன பண்ணுறான், அந்த கதைக்கு முடிவு சொல்லு அப்படின்னோடனே அடுத்த நாள் தான் அந்த கதைக்கு முடிவு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறான். இப்படியே எத்தனை நாள் போகுது, 1001 நாளுங்க அவள் கதை சொல்லி முடிக்கிறா. 1001 இரவுகள் அந்த கதையை சொல்லி முடிக்கிறாள். சொல்லி முடிச்சுட்டு அதுக்குள்ளே அவளுக்கு வந்து 2 குழந்தைங்க பிறந்துடுறாங்க. அந்த குழந்தைங்களும் வளர்றாங்க. 1001ன்னா எத்தனை வருஷம்னு நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவள் வந்து என்ன சொல்கிறா, இனிமே வந்து என்னால் கதை சொல்ல முடியாது, கதை சொல்லி சொல்லி சலிச்சு போயிட்டேன், எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, ஒவ்வொரு நாளும் கதை சொல்கிறதும் அதை அடுத்த நாள் தொடர்றதும் எனக்கு வேண்டாம், அதனால் நீ வந்து என்னை கொன்னுடு அப்படின்னு சொல்கிறான். உடனே அவன் சொல்கிறான், அப்படியே அவளை வந்து ஆற தழுவிக்கிட்டு சொல்கிறான், நீ இந்த 1001 நாள் கதை சொன்னேன்ல, அந்த கதைகள்லாம் சாதாரண கதைகளே இல்லை. நான் வந்து ஏதோ ஒரு எண்ணத்தால் என்னுடைய அறிவையே நான் இழந்து போயிட்டேன், என்னுடைய அறிவே செயல்படலை. ஏன்னா சில சமயங்களிலே சில விளைவுகள் அறிவை செயல்படாமல் தடுத்து விடும். அப்படி என்னை வந்து தடுத்துட்டது, என்னுடைய அறிவு செயல்படவே இல்லை. ஆனால் நீ இப்போ 1001 நாள் 1001 கதை சொன்ன பற்றியா, அது என்னை முழு மனிதனாக மாற்றி விட்டது. அவ்வளவு நீதி கதைகள்ங்க அந்த கதைகள் எல்லாம், எல்லாம் நீதி கதைகள் தான். இந்த மாதிரி சொல்லி சொல்லி அவனை வந்து பக்குவப்படுத்துகிறாள். ஒரு பெண்ணு எந்த அளவுக்கு, அவனை விட சின்னவள் தான் அவள், ஆனால் அவ அப்படிப்பட்ட ஒரு மூர்க்கனையும் அவ பக்குவப்படுத்துகிறா அப்படின்னு சொன்னால் அவளுடைய அறிவை என்னன்னு சொல்கிறது. பெண்களின் அறிவு அப்படிப்பட்ட அறிவு. அவர்களை நாம் அந்த அறிவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ வந்து என்னை மனிதனாக்கிய தெய்வமே நீ தான் போ, என் உயிரே நீ தான், உன்னை போய் நான் கொல்லவே மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அந்த கதை நமக்கு எதை உணர்த்துகிறது அப்படின்னா, அவங்க அப்பாவுக்கு அவ தைரியம் கொடுக்குறா, அவனையும் கல்யாணம் பண்ணிக்கிறா. அப்போ அவள் துன்பத்தை கண்டு அஞ்சலை, உயிர் போகுது அப்படிங்கிறத பற்றி அவள் கவலைப்படவே இல்லை. தைரியமாக இந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்நோக்குவது, இளைஞர்களுக்கு தேவை தைரியமாக பிரச்சனையை எதிர்கொள்வது. என்ன ஆயிடும் பார்க்கலாம் அப்படின்னு தைரியமாக பிரச்சனையை எதிர்கொள்ளுதல். இன்னொன்று பேச்சு. இந்த 1001 நாளும் அவள் கதை சொல்லியிருக்கா பாருங்க, எப்படி கதை சொல்லியிருக்கா. அப்போ அந்த பேச்சு சாதுரியம் எல்லாவற்றையும் மாற்றும் ஆற்றல் கொண்டது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொண்டால் அந்த பேச்சு அவ்வளோ முக்கியம். அதை எப்படி ஈர்க்கக்கூடிய அளவில் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கதையின் மூலம் நமக்கு தெரியுது. காலம் வந்து அந்த காலத்தை கொஞ்சம் நீட்டிக்கிட்டே வரும் பொழுது ஒரு விஷயத்தை உடனடியாக செய்யாமல் அந்த கால நீட்டிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பண்ணும், எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய ஆற்றல் உடையது. அந்த காலத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குது, எல்லாத்தையுமே மாற்றிடும். அது ஒன்று. இன்னொன்று, பொறுமையாக இருந்தால் மரணத்தையும் வெல்லலாம் அப்படிங்கிறதையும் இந்த கதைகள் நமக்கு சொல்லுகின்றன. அப்படின்னா இப்படிப்பட்ட புத்தகங்கள் நம்மளை எப்படி மாற்றுகிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் நம்ம எதை கண்டும் அஞ்சாமல் எல்லாவற்றையும் கடந்து செல்லக்கூடிய ஒரு மன துணிவினையும் ஒரு தைரியத்தையும் இளைஞர்கள் பெண்களும் வளர்த்துக்கணும். இந்த காலகட்டங்களில் முக்கியம் அதெல்லாம். எதுக்கும் துவண்டு போயிடக்கூடாது. உயிரே போகுது அப்படின்னாலும் அதையும் நான் தாண்டி போவேன்னு போகும்போது நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள்.